வணக்கம் நண்பர்களே, நம்ம jk jobsல தினசரி இலவச வேலைவாய்ப்புகள் எங்கெங்கே இருக்குது அப்படின்றத தொடர்ந்து நம்ம அப்டேட் பண்ணி வந்துன்னு இருக்கோம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன வகையான வேலைவாய்ப்பு தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, சென்னை oragadam பகுதியில் அமைஞ்சிருக்கக்கூடிய எம்என்சி, அதாவது அமெரிக்கன் எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனத்தில் வேலை செய்வதற்கான தகவல் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கான முழு விவரத்தை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த கம்பெனி பேர் என்ன, எவ்வளோ சம்பளம் கொடுக்க போகிறாங்க, என்னென்ன பெனிஃபிட் இருக்குது அப்படின்ற முழுமையான தகவலை பார்க்கலாம். இந்த வேலைவாய்ப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இது வரைக்கும் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கங்க. அதற்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இன்னைக்கு எந்த நிறுவனத்தில் கொடுத்துருக்க வேலைவாய்ப்பு தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, சான்மினா அப்படின்னக்கூடிய ஒரு எம்என்சி எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனத்தில் கொடுத்துருக்க வேலைவாய்ப்பு தகவல் தான் பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கு ஆண்கள் பெண்கள் இருபாலருமே இப்போதைக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு நம்ம முயற்சிக்கணும்னா நம்மளுடைய வயது வரம்பு பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயதுலேருந்து அதிகபட்சமாக இருபத்தேழு வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு நம்ம முயற்சிக்கலாம். இந்த வேலைக்கு நம்ம என்ன படிச்சிருக்கணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, I T I, diploma, B E and any degree வரைக்கும் முடிச்சவங்க அந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அரியர்ஸ் கேண்டிடேட் இருந்தாலும் பரவாயில்ல, இந்த வேலைக்கு உங்களால் முயற்சிக்க முடியும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நேரத்தில் எவ்வளோ பணியிடங்களுக்கான ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஐநூறுக்கும் மேற்பட்ட பணியிடங்கள் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான மாத சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா இதற்கான சிடிசி எவ்வளோ அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நமக்கான மந்த்லி சிடிசி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா பதினேழாயிரம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஓடி அவைலபிள், ஒன் ஹவர் நீங்கள் ஓட்டி பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது ரூபான்ற வீதத்தில் உங்களுக்கு வழங்கப்படும் அப்படின்றையும் தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஓட்டி பார்க்கறது உங்களுடைய விருப்பம் தான். நீங்கள் எத்தனை ஹவர்ஸ் ஓட்டி பார்க்குறீங்களோ சேலரியோட அது ஆடாகி வரும் மந்த்லி அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. அடுத்தபடியாக பெனிஃபிட்ஸ்லாம் பொறுத்த வரைக்கும் ஃபுட்டு ப்ரொவைட் பண்ணுறாங்க வேலை நேரங்களில். பேருந்து வசதிகள் பார்த்தீங்கன்னா இந்த நிறுவனத்துலேருந்து பல்வேறு இடங்களுக்கு இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நீங்கள் வெளியூர்கள்லேருந்து இங்கே வந்து தங்கி வேலை பார்க்குறவங்களா இருந்தால் உங்களுக்கான ரூம் சப்போர்ட்டுக்கான எல்லா உதவிகளும் இவங்க செய்து தரதாகவும் சொல்லியிருக்காங்க. டியூட்டி ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா எட்டு மணி நேரம் தான் வேலை நேரமாக இருக்கும். ப்ளஸ் ஓடி அவைலபிள், ஓட்டி பார்க்கறது நம்மளுடைய விருப்பம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ரொட்டேஷனல் ஷிஃப்ட் தான் இருக்கும் அப்படின்றதையும் தெளிவாக கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு இம்மிடியட் ஜாயினர் தேவைப்படுது. எங்கே நமக்கான வேலை வாய்ப்பு இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா சென்னைக்கு நேரில் இருக்கக்கூடிய oragadam, இங்கே தான் நமக்கு வேலை வாய்ப்பும் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழு விவரத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கான தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுக்கப்பட்டிருக்கு, அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த வேலைக்கான முழு விவரத்தை அவங்கள்ட்ட தெளிவாக கேட்டு தெரிஞ்சுக்கங்க. அவங்க கொடுக்கக்கூடிய தகவல்லாம் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும் பட்சத்தில் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராச்சும் வேலை தேடி இருந்தால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் உபயோகமாக இருக்கும். மேலும் பல்வேறு வகையான வேலைவாய்ப்புகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்க, அதற்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. Thank you friends.